ஹாய்ங்க, இது பார்த்திங்கன்னா குப்பைமேனி. இது போன வாரம் நம்ம எடுத்துன்னு வந்த குப்பைமேனிங்க. நம்ம வந்து சூரிய ஒளியிலேயே நிழலையே நம்ம வந்து காய வைக்கிறோம். போன வாரம் எடுத்துன்னு வந்த குப்பைமேனி எவ்வளோ நம்ம வந்து ஆஞ்சோம் பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்குது. இது இப்போ வந்த இன்னைக்கு வந்த குப்பைமேனி ஆஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், என்ன ஒரு ஃப்ரெஷ்ஷாக என்ன ஒரு நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். இதுதான் குப்பைமேனி. நான் ஏன் குப்பைமேனியை பற்றி மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து இயற்கையாக முகத்தில் இருக்கிற குப்பைகள், உடம்புல இருக்கிற குப்பைகள், அழுக்குகள் எல்லாத்தையுமே எடுத்துடும். அதனால தான் இதுக்கு வந்து குப்பை மேனி. இதனுடைய மருத்துவ பலன்கள் அதிகங்க. நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதுலேருந்து உருவானது தான் இந்த ஃபேஸ் பேக்கு. இந்த குப்பை மேனிலேருந்து உருவானது தான் இதை வந்து அக்னி ஆன்டி அக்னி பேக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். முகப்பரு, முகத்தில் இருக்கிற மங்கு, அப்புறமா இந்த மாதிரி எந்த ஒரு இதுவாக அந்த தோல் நோய்களுக்கும் இது வந்து மருத்துவ பயனுடையதுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்போ இந்த மாதிரி நம்ம முகத்தில் வந்து போட்டுக்கணும். போட்டுக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். இப்போ நான் இப்போ வந்து இந்த இது ஆயிரம் வேலை தான் எனக்கு இருக்குது. ஆனால் இப்போ நான் முகத்தில் போட்டுட்ருக்கிறேன் பாருங்கள். இது காஞ்சதை அதை வாஷ் பண்ணிவிடுவேன் நான். நம்மளுக்கு ஃப்ரீயான இருக்க டைம்றப்போ நம்ம வந்து இதை பயன்படுத்தணும். இதனால தான் உங்களுக்கு இருக்கிறேன். குப்பை மேனிலேருந்து நம்ம வந்து தயாரிக்கிறது தான் நம்மளுடைய ஃபேஸ் பேக்குங்க. குப்பைமேனி ஃபேஸ் பேக்கு எவ்வளோ இருக்குது பாரு. இது ஆஞ்சா கொஞ்சம் தாங்க ஆகும். நீங்களும் உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் உள்ள நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். குப்பைமேனி ஃபேஸ் பேக். நன்றி, வணக்கம்.